எனக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. இவங்களுக்காக எனக்கு வேண்டப்பட்டவனு ஹெல்ப் பண்ண போனேன். இவங்க வே பட்டியல் சாதியிலே வேறு சாதி. என்ன பேச்சு பேசி இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நான் முடிச்சு விட்டுருக்கணும், இன்னும் தலைவராக சுற்றிட்டு இருக்காரு. இன்னொரு தடவை இங்கே எங்கேயாவது பார்த்தேன்னு அவங்க தெரு பேரை சொல்லி பார்த்தேன், பாத்திரக்கூடாதுன்னு என் ஒய்ஃப்ட்ட வந்து சொல்லிட்டு போகிறான். மொத்தமாகவே வந்து இருபது வருஷத்தில் ஆறு வழக்கு தான் தண்டனையே பெற்றிருக்காங்க. நம்புவீங்களா? கடந்த இருபது வருஷத்தில் சாதி ஆணவ படுகொலைக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது மொத்தமே வெறும் ஆறு வழக்கு தான். எப்படி இருக்கு?
இப்போ என்ன கேள்வி வருதுன்னா, இப்போ சட்டம் நீங்கள் சொல்கிற மாதிரி தனி சட்டம், எந்த சட்டமாக இருந்தாலும் அந்த சட்டம் இதை எல்லாத்தையுமே சரி பண்ணிடுமா?
நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஆறு பேருக்கு தான் தண்டனை வாங்கி கொடுக்கணும், மற்றவெல்லாம் அப்ப அந்த ஆணவ படுகொலைக்கு என்ன தண்டனை வாங்க போயிட்டேன்னா அப்ப என்ன அர்த்தம்? உங்க போலீஸ் சரியில்லை, உங்க விசாரணை சரியில்லை, உங்க அரசு சரியில்லை, உங்க காவல்துறை சரியில்லை, நீதித்துறையும் சரியில்லை. இந்தியா முழுவதுமே ஏறக்குறைய ஆண்டொன்றுக்கு ஐயாயிரம் பேர் பெண்கள் இது மாதிரி பாதிக்கப்படுறாங்க. இது ஐநாவில் ஒரு தகவலாக இருக்கு.
சிஆர்பியில் இன்னும் வராத கணக்கெல்லாம் நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், என்ன தீர்வு? தீர்வே இல்லை.
இப்போ இவ்வளோ பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணுறது ஒரு சட்டம் தாண்டி வேற என்னென்ன விஷயம் செய்ய வேண்டியிருக்கு அரசு?
இல்லை மச்சான் பாப்பாவுக்கு இது போகணும் அப்படின்னு மச்சான் பேசணும், யாருன்றது தம்பிக்காரன் காதில் விழுது, அண்ணா அண்ணான்றான், அதுக்குள்ளே கட்டாயிடுது. வா மச்சான்னு தோலில் கள்ளி போட்டு அப்படியே அந்த பக்கம் அழைச்சி போய் பின்னாடிலேருந்து ஓட ஓட வெட்டி காலில் வெட்டி தலையை துண்டாக்கி சங்க அறுத்து இவனுடைய காசை வாங்கிட்டு கொலையை பண்ணாங்களே. இந்த மாதிரி கேஸ் என்ன பண்ணுவீங்க? இந்த கூலிக்கு கொலை பண்ணவன் இந்த கட்சியில் முக்கியமான ஆளாக இருக்கிறான். அவனை இந்த காவல்துறை என்ன செஞ்சிச்சு? ஏன்னா அவன் இந்த சாதியை சேர்ந்தவன் என்பதற்காகவே அந்த சாதியை சேர்ந்த காவல்துறை அதிகாரிகளும் அரசியலில் இருக்கவங்களும் காப்பாற்றுகிற நிலை இருக்கிறனா.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
நான் சாதி மேலே மிகுந்த மரியாதை வச்சிருக்கேன், முதல்வர் மேலே, இந்த ஆட்சி மேலே வேற வேலை வேறு எதிராளி வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறோம் நாங்கள். ஆனால் நீங்கள் பண்ணுறது இவ்வளோ மோசமாக இருந்தால் மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். விட மாட்டான், விட மாட்டான்.
இது அரசு பொறுப்பேற்றுக்கணுமா?
அரசாங்கம் பொறுப்பு இருக்கணும், அரசாங்கம் பொறுப்பு இருக்கணும். மிருகத்தை எப்படி எப்படி பழக்கம்? சர்க்கஸில் மிருகத்தை பழக்கி வச்சுடுறேன். இந்த அரசால் ஒருத்தனை பழக்க முடியாதா? பயிற்சி கொடுக்க முடியாதா? அதுக்கு என்னென்ன விஷயம்னு சொல்ல முடியாதா? செய்ய முடியாதா? ஏன் செய்யலை? அதுக்கான வாய்ப்பு எங்கே? அதுக்கான சூழலை ஏன் உருவாக்கலை? அதுக்கு ஏன் மெனக்கடலை? முதல்ல சாதி படுகொலை நடந்துச்சு, அது சாதி வெறி படுகொலை நடந்துச்சு. அந்த மாதிரி நடந்தப்ப நீ என்ன பண்ணீங்க? சரி, வேலை வாய்ப்பெல்லாம் கொண்டு இருந்துச்சு, வேலை வாய்ப்பெல்லாம் வந்தால் ஒரு மாற்றம் வரும்னு அதுக்கான வேலை செஞ்சீங்கல்ல. இப்போ அடுத்தது இதுக்கான வேலை செய்யணும்ல நீங்கள்.
இல்லை, உங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறோம், வேலை வாய்ப்புக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க, இதெல்லாம் சரி கட்ட வேண்டியது மக்களுடைய பொறுப்பு தானே.
ஏங்க
நீங்கள் மக்களுக்கு இப்போ திரும்பாம அரசையே கேட்டுட்டு இருந்தால் அரசு எவ்வளோ பண்ண முடியும்?
ஏங்க நான் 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 யாரை நான் பட்டியல் சாதியோ எந்த சாதியோ இருக்கணும், நான் ஒருத்தரை விரும்புகிறேன். நான் விரும்புகிறது என் சாதி எல்லாமே பிற சாதியை சேர்ந்தவர் விரும்புகிறேன். ஒன்றும் இல்லை, ஒரு பட்டியல் சாதிக்குள்ளேயே அந்த பிரச்சனை இருக்குது. ஒரு அருந்ததியர் ஒரு பல்லரையோ, ஒரு ப ஒரு பறையர் ஒரு பல்லரையோ, ஒரு ஒரு தேவேந்திர குல வேளாளர் வந்து ஒரு பறையர் பொண்ணையோ திருமணம் பண்ணிக்க முடியாத சூழல் இருக்குது. ஒன்றும் இல்லை, ஒரு வயசு நிரம்பி ரெண்டு பேரும் விரும்பி திருமணம் பண்ணிட்டாங்க. என்ன பேச்சு ஸ்டேஷனில் வச்சு பேசுகிற கஷ்டம் எனக்கு தெரியவே தெரியாது. பொண்ணு வீடு சொன்னாங்கிறதுக்காக அவன் அழைச்சி வந்து வயசு இருக்குன்னு சொல்லிட்டு விசாரித்து பொண்ணு அவங்க அப்பா அம்மாட்ட போனால் போக சொல்லுங்கன்னு சொன்னோம். போகலை. ஸ்டேஷன் மட்டும் அப்போ நீங்கள் போய் ஸ்டேஷனில் பார்த்து அந்த பொண்ணு வீட்டுக்காக தான் நான் ஹெல்ப்பே பண்ணேன். சரி ரைட்டு அப்படின்ட்டு அழுகுறாங்களே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணை பேசட்டுமே, இப்போ வேறு கோர்ட்டு போலீஸ் எல்லாம் போனால் பேச மாட்டாங்க, வயசு இருக்குது, என்னம்மா சொல்கிறேன்னு எழுதி விட்டுட்டு போயிடுவாங்க. ஒரு வார்த்தை அவங்க பேசணும்னு நம்ம சொன்னோம். என்னை அவ்வளோ பேச்சு பேசினாங்க. நாலு நாளைக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திருமணம் நடந்துச்சு. இந்த உதவி செஞ்சதுக்கு நான் எந்த உதவியும் செய்யலை, இவங்க தான் உதவி செஞ்சேன். அவன் சித்தப்பா அண்ணன்லாம் தம்பிலாம் வந்து கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை விட்டு எப்போ விசாரிங்க, வந்தால் அழைச்சிட்டு போங்கன்னு சொன்னோம். எனக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. இவங்களுக்காக எனக்கு வேண்டப்பட்டவனு ஹெல்ப் பண்ண போனேன். இவங்க வேறு பட்டியல் சாதியிலே வேறு சாதி. என்ன பேச்சு பேசி இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முடிச்சு விட்ருக்கணும், இன்னும் தலைவராக சுற்றிட்டு இருக்காரு. இன்னொரு தடவை இங்கே எங்கேயாவது பார்த்தேன்னு அவங்க தெரு பேரை சொல்லி பார்த்தேன், பாத்திரக்கூடாதுன்னு என் ஒய்ஃப்ட்ட வந்து சொல்லிட்டு போகிறான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி. இப்போ நான் கேள்விப்பட்டு திரும்ப இங்கேருந்து ஓடி எங்கடா அங்கே விரட்டிட்டு போனால் அவன் ஒய்ஃபோட வந்துடும் போயில் இருக்கான்னு. அப்புறம் திரும்ப கரெக்டாக ஒரு நேரம் வந்துட்டான் மாட்டிட்டான்னு சொல்லி அதுக்கப்புறம் நான் சொல்ல விரும்பல. அப்புறம் அதுக்குரிய தண்டனை கொடுத்தானே அவனும். எதுக்கு சொல்கிறேன்னா, இங்கே பட்டியல் சமூகத்துக்குள்ளேயே இவ்வளோ பிரச்சனை இருக்குது. ஒரு தெருக்குள்ளேயே நான் பெரிய கிளை சின்ன கிளைன்னு பிரச்சனை. அப்போ எல்லா இடத்துலையும் முரண்பாடு இருக்குது. ஆனால் வெறி எங்கே வரும்னா, இந்த சாதி அடிப்படையில் இருக்கிறப்ப உயிர் போகிற அளவுக்கு உச்சபட்சத்துக்கு போயிடறாங்க. அப்போ அதை வந்து சிறப்பு சட்டங்கள் இப்போ ஒன்றும் இல்லைங்க, மொத்தமாகவே வந்து இருபது வருஷத்தில் ஆறு வழக்கு தான் தண்டனையே பெற்றிருக்காங்க. நம்புவீங்களா? கடந்த இருபது வருஷத்தில் சாதி ஆணவ படுகொலைக்கு தண்டனை கொடுக்கப்பட்டது மொத்தமே வெறும் ஆறு வழக்கு தான். எப்படி இருக்குது?
இப்போ எங்கே இப்போ என்ன கேள்வி வருதுன்னா, இப்போ சட்டம் நீங்கள் சொல்கிற மாதிரி தனி சட்டம், எந்த சட்டமாக இருந்தாலும் அந்த சட்டம் இதை எல்லாத்தையுமே சரி பண்ணிடுமா?
பண்ணாதுன்றதால தான் இந்த புது சட்டத்தை என்னன்னா, அதற்கான தண்டனை முறைகள், அதற்கான விசாரணை முறைகள், பெயில் விடக்கூடாது, வழக்கை வந்து ஸ்பெஷல் கோர்ட்டில் வச்சு சீக்கிரம் முடிக்கணும், மூணு மாதம் மேலே தாண்டக்கூடாது, கடற்கடன்னு முடிச்சு உள்ளே தள்ளி விட்டுறணும். அஞ்சு கேஸு பத்து கேஸு முக்கியமான இந்த மாதிரி சிக்கனவன் திரும்ப போச்சுன்னா வாழ்க்கை போயிடும்னு நினச்சானா அவன் சந்ததி இதுக்கப்புறம் எந்திரிக்க முடியாதுன்னா அதுக்கப்புறம் அவன் சந்ததியில் சமூகத்தில் இருக்கவன் செய்யக்கூடாதான்னு சு சுட்டி காட்டுவான். செய்கிறவெல்லாம் தப்பிச்சுக்கிறான்ல. ஆறு வழக்கு தானே தண்டனை வாங்கியிருக்கு. இதானே இப்போ நாங்கள் ஸ்டாலின் மேலே வைக்கிற குற்றச்சாட்டு, தமிழக அரசின் மேலே வைக்கிற குற்றச்சாட்டு, காவல்துறையில் மேலே வைக்கிற குற்றச்சாட்டு, நீதித்துறை மேலே வைக்கிற குற்றச்சாட்டு, வருவாய்த்துறை மேலே வைக்கிற குற்றச்சாட்டு, சமூக நலத்துறை மேலே வைக்கிற குற்றச்சாட்டு இதுதான். நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஆறு பேருக்கு தான் தண்டனை வாங்கி கொடுக்கணும், மற்றவெல்லாம் அப்போ அந்த ஆணவ படுகொலைக்கு என்ன அவன் தண்டனை வாங்க போயிட்டான்னா அப்போ என்ன அர்த்தம்? உங்கள் போலீஸ் சரியில்லை, உங்கள் விசாரணை சரியில்லை, உங்கள் அரசு சரியில்லை, உங்கள் காவல்துறை சரியில்லை, நீதித்துறையும் சரியில்லை. வழக்காடுறது பிபி ஆடுவாங்க. மாவட்ட செயலாளர் சொன்னால், ஒன்றிய செயலாளர் சொன்னார், ஆளுங்கட்சியை சேர்ந்தவர் சொன்னார்னா அரசு வழக்கிற அவருக்கு எப்பா அவன் நம்மளால கொஞ்சம் பார்த்து செஞ்சு விட்டு போப்பான்னா அப்புறம் எப்பறம் நான் நாலு கட்டு எவிடன்ஸ் எடுத்து வைக்கிறப்ப ரெண்டு ரெண்டு வச்சு ஊற்றிட்டு போகிற மாதிரி கேஸை நடத்தி முடிச்சுட்டு போக வேண்டியதான். அதுக்கு முன்னாடி ஏதாவது பேசினா காசை காசை வாங்கி கொடுத்து முடிச்சு விட்ற வேண்டியதான். இயலாத இயலாமையை கணக்கு வச்சுக்கிட்டு அதானே நடக்குது. இப்போ கிட்டத்தட்ட பல கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. நாலு அறுபத்தி நாலு கோடியா நான் வந்து இது இழப்பீடு. இப்போ அவ்வளோ கோடி ரூபாய் இழப்பீடு கொடுத்த தோ கொடுத்துருக்காங்களே, அந்த கொடுத்ததுக்கு அப்போ இவ்வளோ வழக்கு இருக்குன்னு அர்த்தம்ல. இந்த வழக்குக்கு இது வரைக்கும் என்ன தீர்வு? என்ன தீர்வு? தீர்வே இல்லை.
சரி, நான் இறுதி கேள்வியாக நான் கேட்குறேன். இப்போ இவ்வளோ பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணுறது ஒரு சட்டம் தாண்டி வேற என்னென்ன விஷயம் செய்ய வேண்டியிருக்கு அரசு?
அரசு வந்து குறிப்பாக ஒரு சிறப்பு சட்டத்தை உருவாக்கும். இது மாநில அரசினுடைய கைகளில் தான் இருக்குது. குற்றவியல் நடைமுறை சட்டத்துக்கு உரிய அந்த த சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு, உருவாக்குவதற்கு, அந்த அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வரதுக்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்குது. எனவே முதல்ல தமிழ்நாட்டில் கொண்டு வரணும். இந்தியா முழுவதுமே ஏறக்குறைய ஆண்டொன்றுக்கு ஐயாயிரம் பேர் பெண்கள் இது மாதிரி பாதிக்கப்படுறாங்க. ஐயாயிரம் வழக்குகள். இது ஐநாவில் ஒரு தகவலாக இருக்குது.
இது என்சிஆர்பியில் இன்னும் வராத கணக்கெல்லாம் நிறைய இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், அப்படின்னா காப்பஞ்சாயத்து பண்ண இடத்துல வழக்கே வராது. உத்தரப்பிரதேசம், பீகார், ஹரியானா அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் முடிஞ்சு அவங்க கொன்னுடுவான், அடிச்சிடுவான், வெட்டிடுவான், எல்லாம் முடிஞ்சிடும். இவனே பஞ்சாயத்து பண்ணி போலீஸே போக மாட்டாங்க, போலீஸும் முடிச்சுவான். இந்த படத்தில் வர மாதிரி தான், அது மாதிரி தான் நடக்கும். அதனால் வந்து இப்போ நாம் என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா ஒரு சிறப்பு சட்டத்தை கொண்டு வரணும். இந்த கொலைக்கான காரணிகள்னு ஒன்று இருக்குது. அது அந்த பழைய சட்டம் இந்த பிஎன்எஸ்ல என்ன எங்கே வந்திருக்குன்னு எனக்கு எந்த பிரிவில் வருது இல்லை. பழைய இதில் வந்து முந்நூறில் வரும். முந்நூறுக்குள்ளே வகைப்படுத்தப்பட்டிருக்கும். அப்புறம் முந்நூற்றி ஒன்று, முந்நூற்றி ரெண்டு, முந்நூற்றி மூணு, முந்நூற்றி நாலு, முந்நூற்றி அஞ்சு, முந்நூற்றி ஆறு, முந்நூற்றி ஏழு, முந்நூற்றி எட்டு, முந்நூற்றி மூணு வரிசையாக அந்த காலம் போகும், அந்த பிரிவு போகும். இதில் எது எதுக்குன்னு இருக்குது. அதில் திருநா டூ கொலை, கொலையோடு சேர்த்து இந்த எஸ்சிஎஸ்டி ஆக்டை மேட் அவுட் பண்ணும். இந்த மேட் அவுட் பண்ணுறதுல சிறப்பு தண்டனைகள், உதாரணமாக அறுபது நாளில் பெயில் கொடுக்கலாம், அல்லது வந்து ஆயுள் தண்டனை கொடுக்கக்கூடிய இதுக்கெல்லாம் தொண்ணூறு நாள் வரைக்கும் கழித்து பெயிலை கொடுத்தலாம் அப்படின்னா அந்த பெயிலே கிடையாது அப்படின்னு வைக்கணும். ஒன்று. ரெண்டாவது, ஒரு இணையர் வந்தால் அவங்களுக்கு உரிய பாதுகாப்பு தரணும் அரசு. அதுக்குன்னு சிறப்பு முகாம்கள் வைக்கணும். அவங்களுக்கு ஆயுதம் ஏந்திய போலீஸார ஒரு குறைந்தபட்சம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் போட்டிருக்கணும். ஏன்னா ஒரு அந்த ஒரு இது ஆறணும். நல்ல நிறைய இடங்களில் வந்து சாதி மறுப்பு திருமணங்கள் நல்ல பெற்றோர்களே அழகாக அன்பாக பார்த்து இந்த இப்போ என்ன கவினுக்கு என்ன குறைச்சப்ப ரெண்டு லட்ச ரூபா கிட்டத்தட்ட சம்பளம் வாங்குறாப்புல, நல்ல டேலண்டான ஆள். இந்த ரெண்டு ஜோடி பொருத்தமும் நான் இப்போ இணையத்தில் பார்த்தேன். அவ்வளோ அழகான பொருத்தம், அவ்வளோ அன்பாக பார்க்குறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் கண்ணில் அவங்க புகைப்படத்தில் பேசுகிறது, அந்த அன்பை பரிமாறிக்கிறத பார்த்தாலே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. முதல்ல நம்ம வந்து உணர்வு, அடுத்தவங்களுடைய உணர்வு, அது மகனாக இருந்தாலும் மகளாக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு உணர்வு இருக்கும். அந்த உணர்வை மூலம் மதிக்க கரணும். சாதிக்காக, சமூகத்துக்காக அந்த உணர்வை மழுங்கடிக்க முடியாது. அப்போ தனி சட்டத்தை ஏற்றணும். அந்த தனி சட்டத்துக்குள்ளே இந்த மாதிரி பெற்றோரே கொலை செய்கிறதையும் அதுக்கு அதுக்கு இதுக்கு வெறும் திருநாட்டூடே இருக்குது, அதை உள்ளே கொண்டு வரணும். அதுக்கு யாரெல்லாம் உடந்தையாக இருந்தால் அவங்கள சிறப்பு சட்டத்தில் எப்படிலாம் தண்டிக்கலாம்னு அதை வகைப்படுத்தணும். இப்போ உதாரணமாக இந்த கூலிப்படையாக வேலை செஞ்சுட்டு வந்து கொலையை பண்ணிட்டு போயிடுவான், பெற்றோர் தான் கைதாவாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் மாரிமுத்துன்னு அந்த நீயா நானால கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு காட்சியில் அபிராமின்னு ஒரு பொண்ணு பேசியிருக்கோம். அது நான் திருமணம் பண்ணிச்சா, நான் திருமணம் பண்ணிக்கல, இன்னும் ஆளுங்க திருமணம் பண்ணி தான் என்கிட்ட வந்தாங்கன்னு வச்சுங்களேன். அந்த பையன் கதை கதையை கேட்டிங்கன்னா வயித்தெரிச்சலாக இருக்கும். அவன் வந்து அந்த பொண்ணு வந்து பிலாங்ஸ் டு முக்குலத்தோர் சமூகம், இந்த பையன் belongs to S C Paraiyar community. இவன் வந்து ஆள் பார்த்தீங்கன்னா சும்மா நீங்கள் உங்களை மாதிரி தான் இருப்பாப்புல, நீங்கள் சிவப்பாக கொஞ்சம் மான இருப்பாப்புல. அப்படி நின்ன இடத்துல பல்ட்டி அடிப்பான். பத்து பேர் அவனோட சம அடிக்க முடியாது, அப்படியே ஃபோர்ஸாக இருப்பான், சுறுசுறுப்பாக இருப்பான். ஐடிஐ படிச்சிருக்கிறான். ஐடிஐ படிக்கிற போகிறப்பையும் இந்த பொண்ணு டீச்சர் ட்ரைனிங் படிக்க வருது. இது ரெண்டும் போகிறப்ப பஸ்ஸில் பார்க்குறப்ப காதல். இந்த பையனை விட ரெண்டு இன்ச்சு உயரமாக தான் இருக்கும், அது குடி மாதிரி அழகாக இருப்பாங்க. அந்த பொண்ணு க காதல் வயப்பட்டுருச்சு. ஒரு கட்டத்தில் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி ஓடுறாங்க. நடிகர் சிவாஜி கணேசன் பிறந்த ஊர், அந்த ஊரில் ஒரு வெளில போயிட்டாங்க. அந்த ஊரே அடித்து உடச்சி விட்டாங்க. அடித்து உடச்சி தேடுறாங்க. இவங்க அங்கேயும் இங்கேயும் பண்ணிட்டு இங்கே இங்கேயும் போயிட்டு அப்புறம் என்னக்கிட்ட வந்தாங்க. எல்லாம் எல்லாம்னா தஞ்சாவூர் சார்ந்து இருக்கக்கூடிய பலர் என்கிட்ட பேசிட்டாங்க. எல்லாம் அச்சப்படுறான். போலீஸ்லேருந்தே பேசுகிறாங்க, சார் இது பெரிய சென்சிட்டிவாக இருக்குது சார், உங்களை மாதிரி இருக்கும், ஏதாவது தலையிட்டால் தான் நீங்கள் அதிகாரிகளே சரியில்லை, காமிச்சு கொடுத்துருவாங்க அப்படி இப்படின்னு காவல்துறையில பேசுகிறாங்க. சரி நம்மளால் என்னத்தை பண்ணுறது, நம்மளால் ஏதோ சில காரியங்கள் நடக்குதுன்னு சொல்லிட்டு அந்த பையனை வர சொல்லிட்டு ஸ்டேஷனில் வர சொன்னால் ஒரு முந்நூறு பேர் வரான். எல்லாம் இந்த மீசை வச்சுருக்கான், அந்த மீசை வச்சுருக்கான், பயங்கரமாக. நாங்கள் அஞ்சாறு பேர் தான் அமுச்சு விட்டேன். முந்நூறு பேரையும் சமாளிக்கிறதுனா பேர் அங்கேயே வெட்டு குத்து கொலை ஆகும் பேருக்கு. அவன் நீட்டாக சமாளிச்சுட்டு அதிகாரியை வச்சு டிஎஸ்பிகிட்ட பேசி டிஎஸ்பி ஸ்பாட்டுக்கு வந்து அந்த பொண்ணு யாரோ கூட போதான் சொல்லணும்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிட்டான். அவங்க ரெண்டு பேரும் காதல் பண்ணி சென்னைக்கு வந்து ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு சம்பாரிச்சிட்டு இருந்தாங்க. கன்சீவ் ஆகிடுச்சு, குழந்த பிறந்துருச்சு. பெண் குழந்தை, பெண் குழந்தை ஆண் குழந்தை ஞாபகம் இல்லை, பெண் குழந்தை தான் நினைக்கிறேன். அந்த குழந்தைக்கு ஒரு கன்னத்தில் கட்டி வந்துருச்சு. அந்த கட்டி வந்ததுனால அந்த கட்டியை வந்து டெய்லி போய் ஆஸ்பத்திரியில் காட்டுற மாதிரி ஒரு சூழல். அப்போ இவனுக்கு வருமானம் இல்லை, இவன் டெய்லி வேலைக்கு போக முடியாத ஒரு அப்போ வருமானம் இல்லாத சிரமப்படுறாங்க. இங்கே இருந்துக்கிட்டு சிரமப்படுறதுக்கு நம்ம தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ் போனால் கொஞ்சம் செலவு குறையும், அங்கே என் மாமா வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு இங்கேருந்து சென்னையிலேருந்து ம தஞ்சாவூர் வந்து அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போய் ராஜாமராச மருத்துவமனை போய் குழந்தைய காட்டி அட்மிஷன் போட்டாங்க. பயந்து பயந்துட்டு ஒளிஞ்சு ஒளிஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது அழுக்கு துணிலாம் துவைக்கணும், கொஞ்சம் போய் வெளியில் துவைக்கிறான், பஸ் ஸ்டாண்டில் போய் துவைக்கிறான், அப்புறம் இன்னொரு நண்பர் வீட்டில் போய் மாமா வீட்டில் துவைக்கிறான். சரி வீடு தானே, வீட்டில் போய் துவைச்சி துவைச்சி வந்தாந்துன்னு ரெண்டு மணிக்கு மேலே முகத்தை கத்தை மறைச்சிக்கிட்டு அப்படி நைஸாக ஒரு டூ வீலர் யாராவது வர சொல்லி வண்டியை வாங்கிட்டு போய் தெரியாமல் ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு போய் துணியெல்லாம் துவைச்சிட்டு விடியறதுக்குள்ளே அங்கேருந்து கிளம்பிடுவான். பாலுகள் போட்டு எடுத்துக்கிட்டு வந்துடுவான். இப்படி தொடர்ந்து வந்தவன் என்னாச்சுன்னா அந்த ஆஸ்பத்திரி வரதை பார்த்துட்டாங்க. பார்த்தோன்னே கணக்கு பண்ணிட்டாங்க. சரின்னு அப்புறம் இவன் என்ன பண்ணுறான், நம்மளெல்லாம் பார்த்துட்டாங்க, இனிமேல் விட்டுட்டாங்க, இனிமேல் ஒன்றும் இல்லைன்ற அளவுக்கு வந்துட்டு நம்ம அங்கங்கே இருக்க வேணாம் ஊருக்கே போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு வந்துடுறான். ஊருக்கு வந்தோடனே ஒரு வயக்காடு, ரெண்டு வயக்காடு அந்த பயங்கரமாக இருக்கும். அந்த பொண்ணோடைய அண்ணன் வந்து கை காட்டுவான்.
இந்த பையன் இந்த பொண்ணுடைய அண்ணன் எப்படி ஏ உரிமையாக வண்டியில் வா அவன்கிட்ட பேசணும். அவன் இன்னும் இவன் மச்சான் கிடந்தானே, என்ன இருந்தாலும் மச்சான் தானே வரும். அது மாதிரி அவன் மச்சான்ற நடிப்பில் வந்து பேசணுன்னு கிளம்பி போகிறான். ஒரு நாள் என்ன பண்ணுறான், தங்கச்சி என்ன அண்ணன் பாசத்தில் கை காட்டுது. என்ன உன் பிள்ளைக்கு பிறந்த நாளாம்ல, இத்தனாம் தேதி கொண்டாட போகிறீங்களாம்ல, என் மருமகளுக்கு நான் வந்து இப்போ நகை வாங்கி வச்சுருக்கேன், உனக்கு தரேன், நீ வந்து வாங்கிட்டு போ. மாப்பிள்ளை எங்கே இருக்காரு? மாப்பிள்ளைக்கு நான் வேலை சொல்லியிருக்கேன், ஒரு இடத்துல ஒரு அமைச்சர்கிட்ட வேலை சொல்லியிருக்கேன், ஒயின் ஷாப்பில் சேர்த்துக்கிற மாதிரி கொஞ்சம் பணம் தரணும், நீ கொடுத்தாலும் சரி நான் கொடுத்தாலும் சரி எப்படியா சேர்த்து விட்றேன்னு சொல்லிட்டான். உடனே அடுத்த ரெண்டு நாள் டாட்டா காட்ட டாட்டா காட்ட அண்ணன் நல்ல அண்ணன் டாட்டா காட்டான்னு நினச்சிட்டு ஏமாந்துருச்சு. ஏங்க அண்ணன் கை காட்டுறாரு, நீங்கள் வாங்க. அவரையும் அழைச்சி போய் நிற்க வச்சு அறிமுகப்படுத்து. அண்ணங்காரன் சொல்கிறான், யோ மச்சான் உனக்கு வந்து நான் வந்து வேலைக்கு பணம் ரெடி பண்ணியிருக்கேன், உன்கிட்ட எதுவும் பணம் தான் கொடு, நான் கொடுத்து வேலை வாங்கி தந்துடுறேன், நல்லா இருந்தோன்னே. இவன் என்ன பண்ணிட்டான், காக்காணி குண்டு முக்கியமான பிஆர்சி பொன்னையராஜா ராமஜெயம் கல்லூரிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இதெல்லாம் அதை கொண்டு விற்று கொண்டு மச்சான் கேட்டான்னு சொல்லி காசை கொடுத்தான். அந்த காசையை வாங்கி எடுத்துக்கிட்டு அவன் என்ன பண்ணுறான், ஒரு நாளில் ஒரு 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 மாதம் கழித்து இந்த வேலை வாங்கி தரேன் இந்த வேலை வாங்கி தரேன் அமைச்சர்கிட்ட பேசியாச்சுன்னு சொல்லிட்டு இப்படியே இழுத்தடிச்சிட்டு கரெக்டாக அந்த பிறந்த நாள் அன்னைக்கு கூப்பிட்றான். மூணு நாள் நைட்டு, நீ எங்கே இருக்கேன்னு. சொல்லுங்கள் மச்சான். இல்லை நீ எங்கே இருக்க? ஒன்றும் இல்லை. இல்லை நான் டவுனில் வந்திருக்கேன். டவுனில் எங்கே இருக்க சொல்லு. டவுனில் துணி எடுத்துகிட்டு இருக்கேன். சரி சரி சரி, நீ நீ வரப்போ வந்து நம்ம ஊர் ஸ்டாப்புக்கு முன்னாடி மொதல் ஸ்டாப்பில் இறங்குன்றான். இவனை யோசிச்சுட்டு என்ன பண்ணுறான், இவன் போய் அப்போ தான் துணியெல்லாம் வாங்கிட்டு கேக்கை வாங்கிட்டு ஒரு குவாட்டரை வாங்கி பாதியை குடிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போகாமல் இருக்குது. மச்சான் கூப்பிட்றான்னு சொல்லிட்டு பாதியை குடிச்சு பாதியை வச்சுட்டு மினி பஸ்ஸில் ஏறிட்டான். மினி பஸ் டிரைவர் கண்டக்டருக்கு தெரியும், அவன் லிங்க்கு, அவன் ஏறிட்டானான்னு ஏறிட்டான்ட்டாங்க. நேராக இந்த ஸ்டாப்பு வரத்துக்கு முன்னாடியே போய் வண்டியை மறைக்கிறாங்க. மச்சான் வா இறங்குன்னு. இவனுக்கு ஒரே பயம். டக்குன்னு என்ன பண்ணிட்டான், தம்பிக்காருடைய ஃபோன் நம்பருக்கு ரிங் பண்ணிட்டான். அவன் எடுத்துட்டான். எடுத்த பிறகு இவனுக்கு பேசுகிறத காதில் வாங்குறான். ஏய் நான் இவர் இல்லை மச்சான் பாப்பாவுக்கு இது போகணும் அப்படின்னு மச்சான் பேசணும்னா யாருன்றது தம்பிக்காரன் காதில் விழுது, அண்ணா அண்ணான்றான். அதுக்குள்ளே கட் ஆகிடுது. வா மச்சான்னு தோலில் கள்ளி போட்டு அப்படியே அந்த பக்கம் அழைச்சி போய் பின்னாடிலேருந்து வெட்டி அவனை அஞ்சு பேர் பத்து பேர் சமாளிக்க முடியாது, அப்படி சமாளிப்பான். வெட்ட ஓட ஓட வெட்டி காலில் வெட்டி தலையை துண்டாக்கி சங்கு அறுத்து தூக்கி போட்டு வந்துட்டாங்க. கடைசியில் யார் காசில் எடுத்துட்டு இந்த கூலிப்படை யார் காசில் திரும்ப வந்தா, இந்த நிலம் விற்று காசு கொடுத்தா பாருங்க. சந்திரனுடைய தன்னுடைய தன்னுடைய பூர்வீக சொத்தாக இருக்கக்கூடிய கா கொண்டு நிலத்தை விற்று மச்சான் கேட்குற வேலை வாங்கி தரமாட்டான்னு தெரியும், வேலை வாங்கி தரமாட்டான்னு தெரியும். நான் அவங்க ஊருக்கு துக்கத்துக்கு போகிறேன். துக்கத்துக்கு போகிறப்ப இந்த மாதிரி அந்த பொண்ணு வந்து கால் மாட்டில் நின்றுட்டு, என்ன நல்லா இருக்கண்ணே நல்லா இருக்கீங்களான்னுச்சு. சரி சரி, எங்கே வீட்டுக்காரண்ணே, நீ எதுக்கு இந்த ஊருக்குள்ளே வந்து என்னை கேட்காம யாரை கேட்டு வந்த, ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்ன அது, எங்கே பார்த்தாலும் மோசமான செய்தி இருக்கேன்னு சொல்கிறேன். அவனு வேகமாக வந்து என் சந்தோஷமாக பார்த்துட்டு போனான். அதான் லாஸ்ட்டாக பார்த்து போய் பார்த்துட்டு போய் நாலு நாள் அது நடக்குது. எனக்கு எப்படி இருக்கும்? ஆனால் எதுக்கு சொல்கிறேன்னா, இவன் காசையை வாங்கி அடியாளை மன்னார்குடியிலேருந்து அங்கே பட்டுக்கோட்டிலேருந்து ஒருத்தநாட்டிலேருந்து அடியாளை வச்சு அவங்கள வச்சு வெட்டிட்டான். இப்போ அவனாம் தப்பிச்சுட்டான். அண்ணன் அப்பா அவங்க குடும்பம் மட்டும் சிறைக்கு போயிட்டு தண்டனை ஆயிடுச்சு. கடைசியில் சிபிஎம்மு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அது கடைசி வரைக்கும் நின்று, அதை வந்து குறிப்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மிக தெளிவாக அந்த வழக்கில் நின்று அந்த வழக்கை வந்து தண்டனை பெற்றுக் கொடுத்தாங்க. ஆனால் இவனுடைய காசை வாங்கிட்டு கொலையை பண்ணாங்களே, இந்த மாதிரி கேஸில் என்ன பண்ணுவீங்க?
இப்போ இதெல்லாம் வகைப்படுத்தணும்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போ அந்த குற்றவாளி தஞ்சிட்டான். யாரு? கூலிக்கு மாரடிச்சவன் இன்னைக்கு வந்து ஒரு கட்சியில் முக்கியமான ஆளாக இருக்கிறான். இந்த கூலிக்கு கொலை பண்ணவன் இந்த கட்சியில் முக்கியமான ஆளாக இருக்கிறான். அவனை இந்த காவல்துறை என்ன செஞ்சிச்சு? ஏன்னா அவன் இந்த சாதியை சேர்ந்தவன் என்பதற்காகவே அந்த சாதியை சேர்ந்த காவல்துறை அதிகாரிகளும் அரசியலில் இருக்கவங்களும் காப்பாற்றுகிற நிலை இருக்கிறனா இதை சட்டம் போட்டு எப்படி திருத்துவீங்க, ஒழுங்குபடுத்துவீங்கன்றதான் எங்களுடைய கேள்வி. அதுக்கு வகைப்படுத்தணும். அப்படிப்பட்ட சிறப்பு சட்டத்தை கொண்டு வந்து பாதுகாப்பு தரணும், வேலை வாய்ப்பு தரணும். வெளிநாட்டில் போனால் வெளிநாடு போகட்டும், இல்லை இங்கே வேற ஒரு பகுதிக்கு போனால் போதும், அரசு ஒரு வேலையை கொடுக்கட்டும், ரெண்டு பேருக்கும் வேலையை கொடுக்கட்டும் அப்படின்னு ஒரு சிறப்பு கவனம் எடுத்து செஞ்சால் அம்பேத்கர் சொன்ன மிக முக்கியமான சாதி ஒழிப்பில் ஒன்று சாதி மறுப்பு திருமணம். அந்த சாதி மறுப்பு திருமணம் தான் சமூக சமத்துவத்தை உருவாக்கும். அந்த சமூக சமத்துவத்தை உருவாக்குவதுதான் பெரியார், அம்பேத்கர், மார்க்ஸ் இவர்கள் போன்ற இடதுசாரி சித்தாந்தத்துடைய கோட்பாடு. அதுதான் தமிழர் கோட்பாடு. அந்த தேசிய இனத்தின் கோட்பாடு இன்றைக்கு சீரழிந்து கிடக்குன்னா அதை தூக்கி நிறுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசுக்கு, இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருக்கு பொறுப்பு இருக்குது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். இது போல தா நாக்கு இருக்குன்னு துருத்திக்கிட்டு சபாநாயகர் போன்றவெல்லாம் பேசக்கூடாது என்பதையும் இந்த நேரத்தில் வன்மையாக கண்டனத்தை சொல்லி, இது போன்ற சாதி ஆணவ படுகொலையில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு உரிய தண்டனையை பெற்றுத் தருவதுதான் உரிய சாலச்சிறந்த மிக முக்கியமான நீதியாக இருக்க முடியும் என்று இந்த நேரத்தில் அரசையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். நீதித்துறை, காவல்துறை எல்லோருக்கும் இதில் பொறுப்பு பொறுப்பு இருக்கிறது என்பதை உணர்ந்து ஊடகம் உட்பட அதுக்கு முன் வந்து செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது.
சரிங்க சார், பல்வேறு செய்திகளை பகிர்ந்திருக்கீங்க. மக்கள்கிட்ட சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். நன்றி தோழர்.
நன்றி, வணக்கம்.